இன்றைய மன்னா சங்கீதம் 91 14வது வசனத்தின் இரண்டாவது பகுதி. சங்கீதம் 91:14 முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். நேற்றைய தினத்துல பார்த்தோம், கர்த்தர் மேல் நீங்க அன்பு வைத்திருக்கிறபடினால் அவர் உங்களை விடுவிப்பார். இந்த வசனத்தின் இரண்டாவது பகுதி சொல்கிறது, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடினால் அதற்கு ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. எப்படிப்பட்ட ஆசீர்வாதமா? உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பாராம். அந்த கர்த்தர் தருகிற அடைக்கலம் ஒருவரும் உங்களை சேதப்படுத்த முடியாதபடி உங்களுக்கு முழுமையான பாதுகாப்பை கொடுக்கிற அடைக்கலம். கர்த்தரே உங்களுக்கு அடைக்கலம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், உன்னை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். அப்படி என்றால் அவருடைய செட்டைகளின் கீழாய் உங்களை வைத்து பாதுகாத்துக் கொள்வார். இன்னைக்கு கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைக்க விரும்புகிறார். காரணம், கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீங்க. அவருடைய நாமம் இயேசு கிறிஸ்து, அவருடைய நாமம் சமாதான பிரபு, அவருடைய நாமம் சர்வ வல்லமையுள்ள தேவன். இன்னைக்கு அப்படிப்பட்ட தேவன் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தை வைப்பார். கர்த்தருடைய அடைக்கலத்துல இருக்கிற உங்களுக்கு ஒரு சேதமும் வராதபடி காப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்மை நேசிக்கிற பிள்ளைங்கப்பா, உண்மையே அறிந்திருக்கிற பிள்ளைங்க, உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைங்க, உம்முடைய நாமத்தை அறிந்திருக்கிற பிள்ளைங்க ஆகவே உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பீராக. தீங்குக்கு விலக்கி காப்பீராக. பொல்லாத சத்துரு எந்த ரூபத்திலே சேதப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் திருக்கரத்துக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.